ஹலோ மக்களே, இன்னைக்கு நம்ம வீடியோவில் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தோட ஆடி திருவிழாவுக்கான முன்னேற்பாடுகளை பற்றி தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன்.
எல்லா கோயிலுக்கும் ஒரு ஸ்பெஷல் இருக்கும் இல்லையா? அதே மாதிரி இந்த அம்மனோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, குழந்தை இல்லாமல் கஷ்டப்படுறவங்களுக்கு இங்கே வந்து வேண்டிக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும்னு இங்கே இருக்கிற மக்கள் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் மனசார அவங்கக்கிட்ட நின்று ஒரு விஷயம் வேண்டும் போது அவங்க அவங்க மேலே இருக்க அணிகலனையோ இல்லை அவங்க போட்டிருக்க அந்த மாலை மலர் அதில் எதையாவது ஒன்றை தள்ளி உங்களுக்கு உத்தரவு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி இங்கே இருக்கிற பொதுமக்கள் சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க இல்லையா இந்த மூ மூலஸ்தான அம்மா, இவங்க வந்து அஞ்சு ஆறு தலைமுறைக்கு முன்னாடி இங்கே வந்து பிரதிஷ்டை பண்ணும்போது ரொம்ப குட்டியான ஒரு அம்மனாக இருந்ததாகவும் நாளடைவில் இவங்க எவ்வளோ பெரிய அம்மனாக வளர்ந்துருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களோட ஒரு பெரிய நியூஸ் ஒன்று கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி வந்திருக்கு. என்ன அப்படின்னா, இந்த கோயில் இதுக்கு முன்னாடி ஓலை குடிசையாக இருந்திருக்கு. ஒரு தீ விபத்தில் இந்த கோயில் ஃபுல்லாகவே எரிஞ்சு அம்மனோட தாலி, மஞ்சள் கயிறு தாலி மட்டும் எரியாமல் இருந்ததாக நிறைய நியூஸ் சேனல்ஸ், அதுக்கப்புறம் நியூஸ் பேப்பர்ஸ்லலாம் வந்து வந்திருக்கு. இந்த கோவிலில் குறி சொல்ல மாட்டாங்க. உங்களுக்கு அம்மன் கிட்ட ஏதாவது உத்தரவு வேணும் அப்படின்னா அம்மன் மேலே எலுமிச்சை பழம் வச்சு அது மூலியமாக உத்தரவு கேட்பாங்க. அப்படியும் இல்லை அப்படின்னா சீட்டு எழுதி போட்டு உத்தரவு கேட்பாங்க. அமாவாசை அன்னைக்கு இந்த கோவிலில் ஹோமம் வளர்க்குறாங்க. அந்த ஹோமத்தில் வந்து அமர்ந்து அவங்க ஏதாவது வேண்டிக்கிட்டா அந்த விஷயம் நடக்குதுன்னும், அது மட்டும் இல்லாமல் தீய சக்தினாலேயோ இல்லை மற்ற ஏதாவது ஒரு கெட்ட சக்தினாலேயும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கவங்க இந்த கோவிலுக்கு வந்தால் உடனே அதை வெளிப்படுத்தி காட்டுது அப்படின்னு இங்கே இருக்கிற பொதுமக்கள் சொல்கிறாங்க. அவ்வளோதாங்க, இந்த அம்மனை பற்றி தெரிஞ்ச எல்லாத்தையும் நான் அவங்கக்கிட்ட சொல்லிட்டேன். இதுக்கு மேலே வேறு ஏதாவது தெரிஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக அடுத்து வர வீடியோஸில் நான் ஷேர் பண்ணுறேன். திருவிழாக்கும் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. ஆனால் இந்த களிமண் பற்றின விஷயத்தை மட்டும் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். அந்த களிமண்ணை வச்சு எவ்வளோ அழகான ஒரு அம்மனை கொண்டு வராங்கன்றதையும் அதுக்கு எவ்வளோ டைம் எடுத்துச்சுன்றதையும் நான் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Stay tuned. Bye.